அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ நரசிங்க சுவாமி பதிகம். இப்ப இந்த பதிகத்துல நாம இதுக்கு முன்னால ஐந்து பாடல்களை பத்தி பார்த்துட்டோம், நல்ல விளக்கமா பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து ஆறாவது பாடல். முதல்ல அந்த பல்லவியோட இந்த ஆறாவது பாடலை பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதற்குண்டான விளக்கத்தை தெளிவா பார்ப்போம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாயிது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாயிது தருணம். நாளால் வரு தடையும் நவ கோளால் வரும் இடரும், நான் செய்பழ வினையால் வரும் நோய் போல் வன பிறவும், தூளாகவே தொலையும்படி வாராய் பரமாத்மா, ஜுவாலாமுக சுவாகாகர லட்சுமி நரசிம்மா. சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். இப்ப இந்த பதிகத்துல இந்த ஆறாவது பாடல்ல அந்த முதல் வரியை பாருங்க. நாளால் வரும் தடையும் நம்ம கோளால் வரும் இடரும், நான் செய் பழ வினையால் வரும் நோய் போல் வன பிறவும். நாளால் வரும் தடை. நாம ஏற்கனவே இந்த கோளர் பதிகம் பற்றிய விளக்கம் சொல்லும் போது சொன்னோம். கோளர் பதிகம்ங்கிறது சிவனடியார்களுக்காக பாடப்பட்ட மிக அற்புதமான பதிகம். அது ஒரு சிவனடியார் சிவபெருமானையே தன் உள்ளத்துல வரித்து கொண்டு அனுதினமும் அந்த சிவபெருமானை வணங்கி வந்தா அவனுக்கு நாளால் ஒரு தடை வராது, நம்ம கோளால் வரும் இடர் வராது, நட்சத்திரங்களால் வரக்கூடிய துன்பங்கள் வராது அப்படிங்கிறதெல்லாம் அந்த கோளர் பதிகத்துல மிக தெளிவா விளக்கம் சொல்லியிருக்கிறோம். இப்ப அதே மாதிரி இங்க பாருங்க, வைணவ அந்த அடியார்களுக்காக, அந்த திருத்தொண்டர்களுக்காக இங்கே கவி சக்கரவர்த்தி கம்பர்பிரான் இந்த பதிகத்திலையும் பெருமாளை அனுதினமும் வணங்கி கொண்டு வரக்கூடிய அந்த வைணவ அன்பர்களுக்கு நாளால் ஒரு தடை வராது, நம்ம கோளால் வரக்கூடிய இடர் வராதுங்கிறார். நாளால் வரக்கூடிய தடை என்ன? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு காரியத்தை செய்யக்கூடாதும்பாங்க, சனிக்கிழமை ஒரு காரியத்தை செய்யக்கூடாதும்பாங்க, இன்னைக்கு மரண யோக நாள் அதனால ஒரு காரியத்தை தொடங்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி சித்த யோகம் அமிர்த யோகம் உள்ள நல்ல நாளா இருந்தா செய்யலாம், பிரபலாரிஷ்ட யோகம் உள்ள நாளா இருந்தா செய்யக்கூடாது. இப்படி நல்லா அந்த நாளால் வரும் தடை வரும், முக்கியமான வேலையா இருக்கும். இன்னைக்கு நாம் அந்த காரியத்தை செஞ்சே ஆகணுங்கிற அளவுக்கு ஒரு கட்டாய கடப்பாடு இருக்கும். ஆனா அதுல வந்து இந்த நாளால் வரக்கூடிய தடை வந்துடும், வேண்டாம்னு தடுப்பாங்க. ஆக பெருமாள் அனுதினமும் மனதிலே வரித்து கொண்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் நமக்கு துணை வந்து பெருமாள் வருவாரு, ஸ்ரீமன் நாராயணன் துணை இருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடங்குறான். அந்த நாளால் வரக்கூடிய அந்த துன்பம்ங்கிறது இருக்காது, தடங்கள்ங்கிறது இருக்காது அப்படிங்கிறத பதிய வைக்கிறார்.
அதே மாதிரி நம்ம கோளால் வரும் இடம், சில ஜாதகத்தை பார்க்கும்போது ஜோசியாரங்க தடை போட்டிருப்பாங்க. விபத்து தாரை திசை நடக்குது, பிரத்யேகதாரை திசை நடக்குது, அதே மாதிரி வததாரை திசை நடக்குது. அப்ப இந்த திசா காலத்துல எல்லாம் உங்களுக்கு பாதிப்புகள் வரும்னு பயமுறுத்தி இருப்பாங்க. அதை கூட நீங்க பயப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறார் கவி சக்கரவர்த்தி. அடுத்த வரியில அடுத்த அடியில அதை சொல்லியிருக்கிறார். ஆக இந்த முத வரியில என்ன சொல்றாரு? நாளால் வரும் தடையும் நம்ம கோளால் வரும் இடரும் நான் செய் பழ வினையால் வரும் நோய் போல்வன பிறவும். பழவினை பூர்வ ஜென்மாக்கள்ல எத்தனையோ ஜென்மாக்கள் நாம இதுக்கு முன்னால் எடுத்திருக்கிறோம். ஒரு மனித பிறவி நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா இந்த மனித பிறவி நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னால எத்தனையோ கோடி ஜென்மாக்கள் நாம எடுத்திருப்போம். அந்த ஜென்மாக்கள் எல்லாம் நாம செய்த பாவங்கள், நான் செய் பழ வினையால் வரும் நோய் போல்வன பிறவு, கண்ம நோயின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு எட்டாம் இடத்துக்காரனுடைய தசாபுத்தி நடந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு அந்த கர்ம வினை நோய் அவனை தொற்றிக்கொள்ளும். அப்படி தொற்றிக்கொண்டா அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த கர்ம வினை நோயினால பாதிக்கப்படுவான். எத்தனை வைத்தியம் பார்த்தாலும் தீர்வு ஆகாது. அதைத்தான் இங்க கவி சக்கரவர்த்தி சுட்டி காட்டுறார். தீய செயல்கள், தீய வினைகள், சாபதோஷம், பாவதோஷம், எத்தனையோ பாவங்கள் இருக்கு. அதுல பஞ்சமகா பாவம், மாது சாபம், பிதுர் சாபம், சர்ப்ப சாபம், கோசாபம், தெய்வ சாபம். இந்த அஞ்சு வகையான சாபம்ங்கிறது மிகப்பெரிய சாபம். அந்த மாதிரி சாபங்களால ஏற்பட்ட அந்த பாவ வினை அப்படிங்கிறது ஜென்ம ஜென்மமா நமக்கு தொடர்ந்துகிட்டே வந்துகிட்டு இருக்கும். அப்படி வரும்போது நாம நோயால பாதிக்கப்படுவோம். பிறந்த நேரத்துக்கு நல்ல யோகங்கள்ல கூட பிறந்திருப்போம். ஆனா அந்த யோகங்களால வரக்கூடிய மகிழ்ச்சி, சந்தோஷம், யோக பாவங்கள், வீடு, மனை, காலாகாலத்துல திருமணம், காலாகாலத்துல புத்திர பாக்கியம் எல்லாம் தடப்பட்டு நிற்கும். அதைத்தான் கவி சக்கரவர்த்தி சுட்டி காட்டுறார். நாளால் வரும் தடையும் நம்ம கோளால் வரும் இடரும் நான் செய் பழ வினையால் வரும் நோய் போல்வன பிறவும் தூளாகவே தொலையும்படி வாராய் பரமாத்மாங்கிறார். இந்த இடத்துல பரமாத்மான்னு சொல்றது மகாவிஷ்ணுவை குறிக்கும், ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கும், பெருமாளை குறிக்கும். இந்த மாதிரி உன்னுடைய பக்தன் முன்ஜன்ம வினைகள்னால கர்ம வினைகள்னால பாதிக்கப்பட்டு அவன் அடைய வேண்டிய யோக பாவங்களெல்லாம் தடைப்பட்டு நின்றால் அந்த தடையை உடைத்து உன்னுடைய பக்தனை காப்பாற்றுவதற்காக வாராய் அப்படிங்கிறார். தூளாகவே தொலையும்படி வாராய் பரமாத்மாங்கிறார். அடுத்த இறுதி அடியில அந்த நரசிங்க சுவாமியினுடைய அந்த தோற்றம் எப்படி இருக்கு அதை மனசுல வச்சு சொல்றார். ஜுவாலாமுக சுவாகாகர லட்சுமி நரசிம்மாங்கிறார். ஜுவாலாமுகம் இரணியனை அழிப்பதற்காக அவர் அந்த கோபாவேச மூர்த்தியா உற்பவமான நேரத்துல எப்படி தோற்றம் அளிச்சாருன்னு காட்டுறார். அவருடைய முகம் எப்படி இருந்துச்சு? கோப கனல் வீசிச்சு. அதான் ஜுவாலாமுகம். ஜுவாலைன்னு சொல்றோம்ல, நெருப்பு பற்றி எரியும் போது அதனுடைய நுனி எப்படி இருக்கும்? கோடி சூரிய பிரகாசம் அப்படிங்கிறத காட்டுறார். ஜுவாலாமுக சுவாகாகர, தீவினையை அழிப்பதற்காக அப்படி தோன்றினார். அப்படிப்பட்ட அந்த நரசிங்க சுவாமியை குறிப்பிடுறார். அப்படி குறிப்பிடும் போது இறுதி வார்த்தை என்ன சொல்றாரு? லட்சுமி நரசிம்மாங்கிறார். லட்சுமி தான் ஒரு மனுஷனுக்கு அனைத்து சுகபோகங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் வீடு மனை பூமி வண்டி வாகனம் எல்லாம் வாரி கொடுக்கிறவங்க மகாலட்சுமி தான். ஆக ஒரு ஜாதகனுக்கு அவருடைய ஜாதகத்துல அவருடைய முன் ஜென்மாக்கள்ல செய்த பாவ வினைகள், சாப வினைகள், அதனால ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடங்கல்கள், கிழமைகள்னால, நவக்கிரகங்கள்னால, நட்சத்திரங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்களை எல்லாம் விலக்கி விட்டு அந்த பக்தனை காப்பாற்றுவதற்காக நீ வர வேண்டும். அந்த குறிப்போட கவி சக்கரவர்த்தி கம்பர் பிரான் இந்த பாடல்ல தனக்கு உதவி பண்ண வருமாறு அழைப்பது போல அழைத்து வைணவ பக்தர்களை காப்பாற்றுவதற்கு ஸ்ரீமன் நாராயணனை இந்த பாடலிலே ஆவாகனம் செய்து அழைத்திருக்கிறார் என்பதனை இங்கே அன்பர்களுக்கு சுட்டிக்காட்டி, இனி அடுத்து வருகின்ற அந்த ஏழாவது பாடல், அந்த பாடலுக்குண்டான தெளிவான விளக்கங்களை காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.